tiruppur மாவட்டம் உடுமலை மத்திய பேருந்து நிலையம் பகுதியில் தமிழ்நாடு முதுகெலும்பு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சங்கம் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு முதுகு தண்டுவட மாற்றுத்திறனாளிகள் சங்கம் தலைவர் டாக்டர் லலித்குமார் நடராஜன் தலைமை வகித்தார். அரசு அங்கீகாரம் பெற்ற முதுகெலும்பு மறுவாழ்வு மையம் ஆராய்ச்சி மற்றும் மறுவாழ்வுக்கான லவ் அண்ட் அக்செப்டன்ஸ் நிறுவன உறுப்பினர்கள் சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பதாகைகளை ஏந்தியபடி நிகழ்வில் பங்கேற்றனர். மேலும் தலைக்கவசம் அணியாமல் வந்த வாகன ஓட்டிகளுக்கு துண்டு பிரசுரம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பொறுப்பான சாலை பாதுகாப்பு குறித்து இருசக்கர வாகனத்தில் ஒலிபெருக்கி மூலம் தமிழ்நாடு முழுவதும் விழிப்புணர்வு மேற்கொண்டு வரும் புகழ்பெற்ற அவேர்னஸ் அப்பா என்பவர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். நிகழ்ச்சியில் பேசிய டாக்டர் லலித்குமார் நடராஜன், சாலை பாதுகாப்பு என்பது ஒரு விதி மட்டுமல்ல, நமக்கும் மற்றவர்களுக்கும் நாம் செய்ய வேண்டிய பொறுப்பு. ஒன்றாக நாம் பாதுகாப்பான சாலைகள் மற்றும் பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்குவோம். நமது சாலைகளில் பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் அனைவரையும் உள்ளடக்கிய சமூகத்தை வளர்ப்பதிலும் ஒவ்வொரு தனி நபரும் வசிக்கும் முக்கிய பங்கை நினைவூட்டுவதாக இந்த பேரணி செயல்படுகிறது என்று தெரிவித்தார். இந்நிகழ்வில் உடுமலை காவல் உதவி ஆய்வாளர் ராஜ்குமார், சமூக சேவகர் சரவணகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், நான் லலித்குமார் நடராஜன், லவ் அண்ட் அக்செப்டன்ஸோட நிறுவனர் மற்றும் தமிழ்நாடு ஸ்பைனல் கார்டு டிசபிலிட்டி அசோசியேஷனோட செக்ரட்டரி. இன்னைக்கு உடுமல்பேட்டில் டிசம்பர் 3 உலக மாற்றுத்திறனாளியர் தினத்தை முன்னிட்டு இன்று உடுமல்பேட்டை ரவுண்டானால நாங்க வந்து ஒரு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி மாதிரி ஒன்று நடத்திட்டு இருக்கோம். இதுல நாங்க முக்கியமா இங்க பாக்குற மக்களுக்கு கம்யூனிகேட் பண்ற விஷயங்கள் என்னன்னா, ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, சீட் பெல்ட் போட்டு கார் ஓட்டுங்க, லைசன்ஸ் எடுத்துட்டு எந்த வண்டியா இருந்தாலும் ஓட்டுங்க, குடிச்சிட்டு எந்த வண்டியும் ஓட்டாதீங்க. உங்களோட பாதுகாப்பு தான் உங்களோட குடும்பத்தோட பாதுகாப்பு. இது உங்களை நம்பித்தான் உங்க குடும்பம் இருக்குங்கும் போது உங்களோட உயிர் மற்றும் மற்ற விஷயங்களை அலட்சியமா எடுத்துக்காதீங்கிற ஒரு முக்கியமான தகவலை இன்னைக்கு சாலையில பயணிக்கிற அத்தனை பேர்த்துக்கும் ஒரு கம்யூனிகேட் பண்றதுக்கான இந்த விஷயத்தை இங்க நடத்திட்டு இருக்கோம். இதை வந்து பாத்தீங்கன்னா எங்க ஹோம்ல பயிற்சி எடுத்துட்டு இருக்கிற எல்லா பசங்களும் வச்சுதான் பண்ணிட்டு இருக்கோம். இவங்க எல்லாமே வந்து ஒரு நல்லா நடந்துட்டு இருந்த பசங்க. ஒரு அன்பார்ச்சுனேட் ஈவெண்ட்னால, ஒரு ரோடு ஆக்சிடென்ட்னால நல்லா இருந்த பசங்களுக்கு இன்னைக்கு கம்ப்ளீட்டா வீல் சேர்ல இருக்கும். இதை வந்து யாருனாலையும் தவிர்க்க முடியாது. ஆனா நாம பாதுகாப்பா இருக்கிறது நம்ம கையில இருக்குதுங்கிறத ரொம்ப அழுத்தி ஆணித்தரமா சொல்றதுக்கான பேரணியா தான் இதை பண்ணிட்டு இருக்கோம்.